ஓம் சக்தி தாயே போற்றி நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் தங்க குழந்தையே இன்று உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உன்னுடைய உயிரான உறவிடத்திலிருந்து உனக்கு ஒரு அழைப்பு இன்று இரவுக்குள் வரத்தான் போகின்றது என் குழந்தையே நீயாக நினைக்கலாம் அம்மா இது எப்படி சாத்தியமாகும் எனக்கே என்னுடைய உறவிடம் அழைப்பு வரும் என்ற நம்பிக்கை இல்லை என்னுடைய உறவுக்கும் எனக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருக்கின்றது நானே இந்த வாழ்க்கையை வெறுத்து மனம் போய் நின்று கொண்டிருக்கின்றேன் நீங்கள் சொல்வது போல மட்டும் நடந்துவிட்டால் என்னை விட அதிகமான சந்தோஷம் இங்கு வேறு யாருக்கும் கிடைத்து விடாது என் பிள்ளை இப்படியாக நீ நினைக்கின்றாய் அல்லவா உன் மனதில் உள்ள எண்ணங்கள் எல்லாம் உன் அம்மாவிற்கு தெரியாமல் இல்லை என் தங்கமே இன்று நான் உனக்கு தர இருக்கின்ற இந்த வாக்கில் உன்னுடைய வாழ்க்கையானது மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பத்தான் போகின்றது இது எப்படி நடக்கும் என்று நீ யோசிப்பதற்கு முன்னால் அம்மா அதனை உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன் என் தங்கமே உன்னுடைய உயிரான உறவை இப்போதும் நீ அதிகமாக நினைத்து வேதனையடைந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா அத்தனை அன்போடு பழகியிருந்தாலும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு ஒரு சிறு பிரச்சனைகள் காரணமாக அந்த உறவினை பிரிய வேண்டிய சூழ்நிலைகளுக்கு வந்துவிட்டது என்று எண்ணி நீ மிகுந்த துயரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான விஷயங்களிலிருந்தும் நல்ல நல்ல விடிவு காலம் பிறந்துவிடாதா என்று நீ திணறிக்கொண்டிருக்கின்றாய் இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய உயிரான உறவிடமிருந்து நமக்கான நல்ல செய்தி கிடைத்துவிட்டால் போதும் என்று என் பிள்ளை நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய இந்த மனநிலையை உணர்ந்துதான் உன் அம்மா நான் உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன் தங்க பிள்ளையும் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் உயிரான உறவு என்றால் என்ன தெரியுமா வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எத்தனை கஷ்டங்களிலும் அவர்களை விட்டு நாம் விலகிவிடக் கூடாது அதிலும் குறிப்பாக சந்தோஷத்தை அவர்களோடு பங்கிட்டுக் கொள்ளாவிட்டாலும் கஷ்டங்களை அவர்களோடு பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் இப்படி நினைக்கின்ற இந்த வாழ்க்கை தான் உனக்கு உயிரான உறவினுடைய வாழ்க்கை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் செல்ல பிள்ளையே எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாமே ஏதோ சில காரண காரியங்களை அடிப்படையாக வைத்துத்தான் உனக்கு நடக்காமல் போய்விடுகின்றது எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் பற்றி நீ நினைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு வருகின்றாய் என் தங்க பிள்ளையே நீ உன் எதிர்காலத்தை எப்போதும் மனதில் வைத்து கொண்டு சிந்திப்பாயானால் நிச்சயமாக இதுவெல்லாம் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்னதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சூழ்நிலைகள் கஷ்டத்தை கொடுக்கும் பொழுதெல்லாம் நம் வாழ்க்கையில் ஆறுதலுக்கு என்று ஏதாவது ஒரு உறவை நம்மோடு இருக்க வேண்டும் என்றுதான் நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் ஆனாலும் அப்படிப்பட்ட உறவு உனக்கு உண்மையாக இருக்க வேண்டும் அல்லவா அதுவும் நீ விரும்பக்கூடிய அளவில் அவர்கள் இருக்க வேண்டும் அல்லவா உன்மீது அளவுக்கு அதிகமான அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வைத்திருக்க வேண்டும் அல்லவா அப்படி இருந்தால்தானே அவர்கள் உண்மையான உறவாக கருதப்படுவார்கள் என் தங்க குழந்தையே அவர்கள் உன்மீது அளவிற்கு அதிகமான அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வைத்திருக்க வேண்டும் அல்லவா அப்படிப்பட்ட உறவு மட்டும் இருந்துவிட்டால் போதுமே இந்த வாழ்க்கையை என்னை விட யாராலும் மகிழ்ச்சியாக அனுபவித்து வாழ்ந்துவிட முடியாது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் நீயாக நேசித்த ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது என்றுதான் உனக்கும் நினைக்க தோன்றுகின்றது இதற்கு மேல் வாழ வேண்டுமா என்றுதான் உன்னிடத்தில் அதிகமான எதிர்மறையான எண்ணங்களும் வந்துவிடுகின்றது இதற்கு ஒரு முடிவு கிடைத்தால்தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று என்னிடத்திலே வந்து நீ கேட்டுக்கொண்டாய் அல்லவா நீ தங்கமே அம்மா உனக்கு உடனடியாக பிரச்சனை தீர்த்துவிட வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன் ஆனாலும் அதுவெல்லாம் தீராததற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது அது என்ன தெரியுமா என் பிள்ளையே ஒன்றாக சேர்ந்திருக்கின்ற உறவுகள் உண்மையான அன்பினை எப்போது புரிந்து கொள்வார்கள் தெரியுமா அந்த உறவு தன்னை விட்டு பிரியும் பொழுதுதான் அந்த உறவினுடைய ஆழம் என்ன அந்த அன்பு என்ன அதன் வழி என்ன என்பதை எல்லாம் அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அந்த உறவுக்கும் நமக்கும் இடையில் இருப்பது எத்தனை பெரிய பந்தம் என்பதும் அதனை அந்த பிரிவு உணர்த்தி காட்டும் இதுதான் உண்மையும் கூட அதற்காகத்தான் இந்த பிரிவு உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே பிரிவுகள் வாழ்க்கையில் வந்துவிட்டதே என்று எண்ணி நீ வேதனைப்படுவதை விட்டுவிட்டு இந்த பிரிவுகள் வந்ததனால்தான் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அன்பும் முழுமையாக புரிய ஆரம்பித்திருக்கின்ற து என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும் அது மட்டுமல்ல அவர் மேல் நீ காட்டும் கோபம் ஒரு வகையான அன்புதான் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் இன்று நீ எப்படி இந்த மனநிலையில் இருக்கின்றாயோ எப்படி எப்படி அவர்களை மனதார நீ நினைக்கின்றாயோ அதை போலவே அவர்களும் உன்னை நேசித்துக் கொண்டுதான் நினைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் இந்த வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் வேதனைகள் இருந்தாலும் எவ்வளவு கோபம் கொண்டாலும் அவர்கள் மனதில் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் ஓரளவு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது எத்தனை பிரச்சனைகளை நீங்கள் இருவரும் சேர்ந்து சமாளித்திருக்கின்றீர்கள் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் சேர்த்து பார்த்திருக்கின்றீர்கள் பலரின் சூழ்ச்சிகளை எல்லாம் சேர்ந்து வென்றும் காட்டியிருக்கின்றீர்கள் இருக்கின்றீர்கள் அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிறிய கருத்து வேறுபாடுகள் தான் பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி உங்களுடைய பிரிவினையும் ஏற்படுத்திவிட்டது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டும் அல்லவா உங்கள் இருவரின் மனதும் காயப்பட்டிருக்கின்றது என்பதையெல்லாம் இந்த அம்மா நான் மறுக்கவில்லை உங்களுடைய காயம் பெரிதாகத்தான் இருக்கின்றது ஆனால் அதற்கான மருந்தினை நீங்கள் இருவரும் தான் தவிர வேறு யாரிடத்திலும் அதை நாம் முழுமையாக எதிர்பார்த்து விடக்கூடாது ஏனென்றால் இருவருக்கும் உங்களை பற்றிய நல்ல நினைவுகள் எப்போதும் மனதிற்குள் அதிகமாக இருக்கின்றதல்லவா உண்மையில் எத்தனையோ பிரச்சனைகள் வரும் பொழுது எல்லாம் நாம் மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா சேர்ந்திருந்தால் மட்டுமே நாம் பலமாக இருக்க முடியும் பிரிந்திருந்தால் அதுதான் நம்முடைய பலவீனம் என்பதை எல்லாம் நீ மறந்துவிட்டாயா என் பிள்ளையே இந்த வாழ்க்கையில் எத்தனையோ பேர் வேதனைகளையும் கொடுத்திருந்தாலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் எப்பாடு பட்டாவது இந்த வாழ்க்கையில் நாம் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது மட்டும்தான் என் தங்கமே ஒரு உறவின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பானது ஒரு நாளும் உனக்கு குறைந்துவிடக் கூடாது ஒருவேளை அது குறைகின்றது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் அங்கே தடைப்பட்டு நிற்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள் உன்னுடைய உயிரான உறவிற்கும் உனக்கும் இடையே இருக்கின்ற இந்த வாழ்க்கை பிரச்சனை என்பது தீரக்கூடிய பிரச்சனை தான் இது ஒன்றும் தீர்க்க முடியாத பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது சில நல்ல நல்ல நினைவுகளை எல்லாம் நினைத்து பார்த்தால் அந்த நேரம் நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பது உனக்கே புரிய வந்துவிடும் இது போன்றவை எல்லாம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உன்னால் உன் துணை கஷ்டப்படக்கூடாது என்றும் அவரால் நீ கஷ்டப்படக்கூடாது என்றும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி பழக வேண்டும் எந்த ஒரு விஷயத்தை நம் வாழ்க்கையில் மாற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோமோ அந்த விஷயம் நம் ஆழ்மனதில் அதிகமாக பதிந்து அதையே நாம் சிந்தித்து கொண்டு அதற்கான முயற்சிகளை எடுக்கும் பொழுது அது நம் வாழ்க்கையில் அப்படியே நடந்துவிடும் என்பதனையும் நீ மறந்துவிடாதே உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த தாயானவள் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன் அது மட்டுமல்ல நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள் பழக்கிக் வேண்டும் அது என்ன தெரியுமா உன்னிடத்திலே புன்னகையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதுமே வைத்திருக்க வேண்டும் ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டு மட்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்படப் போகின்றது என் அன்பு குழந்தையே உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தந்துவிடும் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் உனக்கு என்றென்றிக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி தாயே போற்றி நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசிர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு குழந்தையே இன்று உன் தாயானவள் உன் கண்களுக்கு நான் தெரிகின்றேன் என்றால் நிச்சயமாக வாழ்க்கை என்பது என்ன என்பதனை இப்போது நீ தெரிந்து கொள்வாய் புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்க குழந்தையே ஏதோ ஒரு புண்ணியத்தின் அடிப்படையில் தான் தெய்வங்களின் அன்பினை நீ பெற்றிருக்கின்றாய் அதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய முன்னோர்களுக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும் என் தங்க குழந்தையே அவர்கள் செய்த புண்ணியத்தாலேயே உனக்கு இத்தனை நன்மைகளும் கிடைக்கின்றது என் தங்க குழந்தையே ஆனாலும் அது சில சோதனைகளின் அடிப்படையில் மட்டுமே உனக்கு நன்மை வாய்ப்பதாக இருக்கின்றது என் செல்ல பிள்ளையே தெய்வம் உனக்கு உதவி செய்ய வருவதனை நீ சர்வ சாதாரணமாகவெல்லாம் நினைத்து விடாதே நினைத்து விட்டும் விடாதே அத்தனை சுலபமாக யாருக்கும் தெய்வத்தின் உதவி கேட் தெய்வத்தின் உதவி தெய்வத்தின் கடைக்கண் பார்வை கிடைத்து விடாது உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்திக்கொள் அதுவே நிச்சயமான உண்மையாகும் தெய்வம் உன்னை தேடி வரும் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உடனடியாக நடத்தி கொடுத்து விட வேண்டும் என்று நினைத்தாலுமே அது நடக்காது உன் அருகில் இருப்பவர்களினுடைய பொறாமையும் அவர்களினுடைய பார்வையும் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் கருத்தில் கொண்டு அமைதிப்படுத்தும் அது உனக்கு தெரியும் அல்லவா தெய்வத்தின் உண்மையான அன்பினை உணர்ந்து நீயாக ஒரு அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை வேண்டும் என்று கேட்டு அதை உடனடியாக பெற்றுக்கொண்ட பிறகு அதை நினைத்து நீ கண்ணீர் வடித்து விடக்கூடாது என் செல்ல குழந்தையே ஒரு நாளும் உனக்கு காவலாக இருக்கின்ற இந்த தாயானவளை நீ விளையாட்டுக்காரி என்று நீ நினைக்கக்கூடாது இதுதான் வேண்டும் இப்படித்தான் நடக்க வேண்டும் இப்படித்தான் வேண்டும் என்று அடம்பிடித்து ஒரு விஷயத்தை நீ என்னிடத்தில் இருந்து பெற்று கொள்கின்றாய் என்றால் ஒருவேளை அந்த விஷயம் பின்னாளில் உனக்கு சரியில்லாமல் சென்றுவிட்டது என்றவுடன் என் குழந்தை நீ இந்த அம்மாவிடம் வந்து என்ன சொல்வாய் தெரியுமா அம்மா நான் தான் தவறு உன்னிடத்தில் நான் தான் கேட்டேன் நான் தான் உன் முன்னால் கண்ணீர் சிந்தினேன் இதை வேண்டும் என்று நான் அடம்பிடித்தேன் ஆனால் நீயும் எனக்கு உடனடியாக கொடுத்து விட்டாயே இப்பொழுது எனக்கு அது சரியாக இல்லையே நான் என்ன செய்ய வேண்டும் நான் என்ன இப்பொழுது செய்வது எனக்கு இந்த நேரத்தில் இந்த கஷ்டத்தில் நீ கை கொடுக்காமல் வேடிக்கை பார்க்கின்றாயே என்று கண்ணீர் சிந்திவிட்டு கண்ணீர் விட்டு அழுவதில் எந்த ஒரு பயனும் இல்லை அன்று நான் செய்தது தவறாக இருந்தாலும் அதை உணர்த்தி எனக்கு நீ அதை தராமல் விட்டிருக்கலாமே ஒரு சில நாட்கள் வேண்டுமானால் கண்ணீர் விட்டு கதறி பின் கதறி அழுதிவிட்டு பின் அதை நான் மறந்து என் வாழ்க்கையே நான் பார்த்து கொண்டு சென்றிருப்பேனே என்று சொல்ல நினைப்பதும் மனம் குமுறுவதும் புரியாமல் இல்லை என் தங்க குழந்தையே உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் அதனால்தான் எந்த ஒரு வேண்டுதல்களையும் தெய்வத்திடம் வைக்கும் பொழுது எனக்கு இதை கொடுங்கள் என்று ஒரு நாளும் கேட்கக்கூடாது என் இதை கொடுங்கள் என்று நீ ஒரு நாளும் உத்தரவிடக் கூடாது தெய்வத்திற்கு எதை உனக்கு கொடுக்க வேண்டும் எதை உனக்கு கொடுக்க கூடாது என்று எனக்கு தெரியும் அல்லவா உன் நன்மைக்காகத்தானே நான் இத்தனை நாளும் போராடி கொண்டிருக்கின்றேன் அது சரிவரும் என்றால் மட்டும் நீ செய் எனக்கு செய்து கொடுத்தாகவில்லை என்றால் சூழ்நிலையை வைத்து சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நடத்துவது உனக்கான மனநிறைவை கொடுக்கப் போகின்றது பிரச்சனை மிகுந்த வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களிலிருந்து மீண்டு வந்தேனே இந்த அம்மாவினுடைய துணையோடு இனி எல்லா நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள்வாய் என் தங்க குழந்தையே இத்தனை காலமும் எதனால் உனக்கு ஒரு விஷயம் கிடைக்காமல் போனதும் அதை நினைத்து நீ வருந்தாதே காரணம் எதுவும் இல்லாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் நடந்ததே இல்லை என்பதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளையே இனி நடக்கவிருக்கின்ற நல்ல எல்லாம் சந்தோஷமான விஷயங்களை நீ வரவேற்பதற்கு தய யாராக இருக்க வேண்டும் என் தங்க குழந்தையே என்றென்றும் உன் வாழ்க்கையில் நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் எந்த நேரத்தில் எல்லாம் என் குழந்தை நீ இந்த அம்மாவினை தேடி வந்திருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்து பார்த்து இக்கட்டான நேரத்தில் மட்டுமே நீ என்னை வந்து பார்க்கின்றாய் உன் கஷ்டத்தில் மட்டுமே நீ என்னை பார்க்கின்றாய் நீ உன் வாழ்க்கையில் இழந்தது எல்லாம் என் மூலமாக திரும்ப கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது ஏதாவது ஒரு வழியில் உனக்கு இந்த தாயானவள் உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் செல்ல பிள்ளையே உனக்கு நான் காவலாக நின்று உன் பிரச்சனைகளினால் ஏற்படக்கூடிய அத்தனை ஆபத்துகளில் இருந்தும் உன்னை நான் காத்து வருகின்றேன் என்பதனை நீ மறந்துவிடாதே இனிமேலும் உன் வாழ்க்கை முழுவதும் நான் உனக்கு தர நினைக்கின்ற மகிழ்ச்சியை எல்லாம் நீ தவற விட்டு விட்டு விடாதி என் குழந்தையே உனக்கு வரும் சோதனைகள் எல்லாம் என்னுடையதுதான் உன் குடும்பத்தில் சிலர் செய்யும் தவறுகளை மன்னித்து இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்ற வேண்டும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும் அதை இல்லை என்று நான் ஒரு நாளும் உன் நான் மறுக்கவே இல்லை எல்லோரும் கஷ்டங்கள் வரும் என் குழந்தைக்கு இதுபடிதான் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது இந்த கஷ்டங்களை உன்னால் நிச்சயமாக தாண்டி வர முடியும் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அது உன் தாயானவள் எனக்கு தெரியும் அல்லவா சில நேரங்களில் அதை மறந்து எவ்வளவு கஷ்டங்கள் என்று உன்னால் அதை சொல்லிவிடவும் முடியாது வாய்விட்டு சொல்ல முடியாத அளவிற்குத்தான் நான் உனக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கின்றது என்றால் என் குழந்தையை நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் உன் கண்களுக்கு இந்த தாயானவள் தெரிகின்றேன் என்றால் நிச்சயமாக வாழ்க்கை என்பது என்ன என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கை என்பது கடவுளின் கண்பார்வையினால் என் கிடைக்கும் என்ன கிடைக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஏதோ ஒரு வகையில் தெய்வங்களினுடைய அன்பினை உன் முன்னோர் செய்த புண்ணியங்களினால் நீ பெற்று இருக்கின்றாய் என் குழந்தையே உன்னிடம் உள்ள சில குணங்கள் தெய்வத்திற்கு பிடித்திருக்கின்றது அப்படி இருக்கும் பொழுது என் செல்ல பிள்ளை அம்மா நீ செல்ல பிள்ளை தெய்வம் உனக்கு உதவி செய்ய வருவதை நீ சர்வ சாதாரணமாகவெல்லாம் நினைத்து விடாதே அப்படி எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு நம் அம்மா பார்த்து கொள்வாள் என்று அத்தனை சுலபமாக யாருக்கும் தெய்வத்தின் உதவி கிடைத்து விடாது உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்திக்கொள் தெய்வம் உன்னை தேடி வரும் பொழுது உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உடனடியாக நடத்தி கொடுத்து விட வேண்டும் என நினைக்கின்றது ஆனாலும் உனக்கு அருகில் இருப்பவர்களின் பொறாமையும் பார்வையும் போட்டியும் என் குழந்தை அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு அமைதியோடு இருக்கின்றது என் செல்ல குழந்தையே தெய்வத்தின் உண்மையான அன்பினை உணர்ந்து நீயாக அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை வேண்டும் என்று கேட்டு உடனடியாக என் கைகளிலிருந்து பெற்றுக்கொண்ட பிறகு அதை நினைத்து நினைத்து நீ கண்ணீர் வடித்து விடக்கூடாது என் செல்ல குழந்தையே என்னாலும் உனக்கு இந்த தாயானவள் காவலாக மட்டுமே இருக்கின்ற இந்த அம்மா விளையாட்டுக்காரி என்று நீ நினைத்து விட்டால் அது உன்னுடைய தவறு என் குழந்தை இதுதான் வேண்டும் இப்படித்தான் வேண்டும் என்று அடம்பிடித்து ஒரு விஷயத்தை நீ என்னிடத்திலிருந்து பெற்று கொண்டாயானால் நிச்சயமாக ஒருவேளை நீ கேட்ட அந்த விஷயம் பின்னாளில் உனக்கு சரியில்லாமல் சென்று விட்டது என்றவுடன் நீ என் குழந்தை மனம் வருந்தி இந்த அம்மாவினிடம் வந்து நீ செய்த தவறை எண்ணி வருந்தினால் என்ன நடக்கும் உன்னை என்ன விஷயங்கள் சுற்றி வந்தாலும் அதிலிருந்து உன்னை வரும் ஆபத்துகளிலிருந்து நிச்சயமாக மனநிறைவு கிடைக்க இருக்கின்றது என் குழந்தை என்பதற்காக இந்த நேரத்தில் உன் கைகளில் எல்லாவற்றையும் கொடுக்க மாட்டேன் என் குழந்தையை இதுதான் உண்மையும் கூட உனக்கு எது நல்லது எது கெட்டது எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டு கடந்த பின் தான் வெற்றியை கொடுக்க வேண்டும் என் குழந்தையே அப்படியே இந்த தாயானவளின் எண்ணம் இருக்கின்றது இதுதான் பிரபஞ்ச விதி அதன்படி உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமி வாழ்க்கையை பற்றிய தெளிவு மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் நிச்சயமாக நடப்பது எதுவுமே உனக்கு கடினமாக தோன்றாது இன்னமும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலுமே அதை அத்தனையும் என்னால் சமாளிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மட்டும் உனக்குள் நீ வளர்த்துக்கொள் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி